ஆ போதும் போதும். அண்ணா, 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 அண்ணா.
காமராஜர் புகழ், காமராஜர் புகழ், காமராஜர் புகழ், காமராஜர் புகழ். தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, தலைவர் பிரியங்கா, தலைவர் பிரியங்கா, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை, சென்னை மாவட்டம் ஜெ டில்லி பாபு, சென்னை மாவட்டம் ஜெ டில்லி பாபு. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்.
பிரதமர் ராகுல்ஜி, நாளைய பிரதமர் ராகுல்ஜி, இந்திய தேசிய காக்கும் ராகுல்ஜி, இந்திய தேசிய காக்கும் ராகுல்ஜி, நாளைய பிரதமர் ராகுல்ஜி, தியாக தலைவர் அன்னை சோனியா, தியாக தலைவர் அன்னை சோனியா. சென்னை மேற்கு மாவட்டம், சென்னை மேற்கு மாவட்டம், சென்னை மேற்கு மாவட்டம், தமிழ்நாட்டு பாதுகாவலர் அண்ணன் செல்வ பெருந்தகை, அண்ணன் செல்வ பெருந்தகை, அண்ணன் செல்வ பெருந்தகை, அண்ணன் செல்வ பெருந்தகை. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல்ஜி, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல்ஜி, நாளைய தலைவர் ராகுல்ஜி, நாளைய தலைவர் ராகுல்ஜி. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். நாளைய தலைவர் ராகுல்ஜி, நாளைய தலைவர் ராகுல்ஜி. சென்னை மேற்கு மாவட்டம், சென்னை மேற்கு மாவட்டம், சென்னை மேற்கு மாவட்டம். மாமன்ற உறுப்பினர் அண்ணன் டில்லி பாபு, மாமன்ற உறுப்பினர் அண்ணன் டில்லி பாபு. தமிழ்நாட்டு தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை, தமிழ்நாட்டு தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை, தமிழ்நாட்டு தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை.
ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், வடசென்னை மேற்கு மாவட்டம், வடசென்னை மேற்கு மாவட்டம், மாவட்ட ஜெ டில்லி பாபு, மாவட்ட ஜெ டில்லி பாபு, அன்பு தலைவர் ஜெ டில்லி பாபு, பாச தலைவர் ஜெ டெல்லி டில்லி பாபு. இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை.
தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, டாக்டர் அம்பேத்கரின் புகழ், டாக்டர் அம்பேத்கரின் புகழ், டாக்டர் அம்பேத்கரின் புகழ். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி.
இந்திய தேசிய காங்கிரசின் நமது இந்திய தேசத்திற்கு ஒரு அவல நிலை ஏற்படுத்தி இருக்கும் பாசிச மோடி அரசினையும் கண்டித்து நமது ராகுல் தலைவரை தொடர்ந்து விமர்சித்தும் வன்மையாக அவரை தேசத்திற்காக போராடி வரும் நமது வாக்குரிமைகளை கேட்பதற்காக செல்லும் போது அவரை கைது செய்திருப்பதை நோக்கி நமது வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் திரு மாமன்ற உறுப்பினர் எழுச்சி நாயகன் ஜே டில்லி பாபு அவர்களின் தலைமையில் அணி என திரண்டு இருக்கும் வடசென்னையின் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இது இந்த உண்ணாவிரதத்தில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நமது தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் திரு கு செல்வ பெருந்தகை அவர்களின் ஆணைக்கிணங்கவும் அவரின் வலியுறுத்தல் படியும் நமது வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் டில்லி பாபு அவர்களின் தலைமையில் இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னும் கடலென கடலென அணி திரண்டு வந்து கொண்டிருக்கும் காங்கிரஸ் பேரியக்க தலைவர்களையும் நமது முன்னோர் தலைவர்களும் மேனாள் தலைவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த உண்ணாவிரதத்தை அண்ணன் அவர்கள் சிறப்புரை ஆற்றுவார் என்று இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போராட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது போராட்டம். டில்லி பாபு தலைமையிலே, டில்லி பாபு தலைமையிலே, டில்லி பாபு தலைமையிலே, டில்லி பாபு தலைமையிலே காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம், காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பெருந்தலைவர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, காங்கிரஸ் கட்சி வெல்க, காங்கிரஸ் கட்சி வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கார்கே ஜி வாழ்கவே, கார்கே ஜி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, காங்கிரஸ் கட்சி வெல்கவே, காங்கிரஸ் கட்சி வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ராகுல் ஜி வாழ்கவே, ராகுல் ஜி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, காங்கிரஸ் கட்சி வெல்கவே, காங்கிரஸ் கட்சி வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
பிரியங்கா காந்தி வாழ்கவே! காந்தி வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! காங்கிரஸ் கட்சி வெல்கவே! காங்கிரஸ் கட்சி வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! அண்ணன் பெருந்தகை வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! காங்கிரஸ் கட்சி வெல்கவே! காங்கிரஸ் கட்சி வெல்கவே! ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்! ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்! ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்! ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்! மாவட்ட தலைவர் டெல்லி பாபு! மாவட்ட தலைவர் டெல்லி பாபு! மாவட்ட தலைவர் டெல்லி பாபு! மாவட்ட தலைவர் டெல்லி பாபு! தலைமையிலே ஆர்ப்பாட்டம்! தலைமையிலே ஆர்ப்பாட்டம்! திருடுறா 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 திருடுறா! நம்ம ஓட்டை எல்லாம் திருடுறா திருடுறா திருடுறா! நம்ம ஓட்டை எல்லாம் திருடுறா! தேர்தல் ஆணையமே! தேர்தல் ஆணையமே! ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய்! தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே! திருடாதே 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 திருடாதே! ஓட்டுகளை திருடாதே! விடமாட்டோம், விடமாட்டோம்! காங்கிரஸ் சார் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்! காங்கிரஸ் சார் விடமாட்டோம்! ராகுல் காந்தி தலைமையில, ராகுல் காந்தி தலைமையில வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்! இந்தியாவை மீட்டெடுப்போம்! வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்! இந்தியாவை மீட்டெடுப்போம்! திருடுறா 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 திருடுறா! மக்கள் ஓட்டை திருடுறா! மக்கள் ஓட்டை திருடுறா! விடமாட்டோம், விடமாட்டோம்! காங்கிரஸ் சார் விடமாட்டோம்! ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்! ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்! மாவட்ட தலைவர் டெல்லி பாபு! மாவட்ட தலைவர் டெல்லி பாபு! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்! ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்!
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாபெரும் தொடர் உண்ணாவிரத போராட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
நேற்றைக்கு நீங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் செய்தி பார்த்திருப்பீங்க. இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களை அவர்கள் இந்தியாவை மீண்டும் மீட்டெடுப்பதற்கான முயற்சியை செய்து வருகிறார்கள். இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து பல பிரச்சனைகளில் இந்தியாவை காப்பாற்றுவதற்காகவும் மத்தியில் ஆளுகின்ற பாசிச பாஜக அரசு செய்து வரும் ஊழல்கள், அவலங்களை, தவறான செயல்களை சுட்டிக்காட்டிக் கொண்டே வருகிறார். சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வாயிலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடைபெற்ற குளறுபடிகள், தவறுகள் சுட்டிக்காட்டுகின்ற வகையில பல ஆதார ஆதாரங்களுடன் செய்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். செய்தியாளர் சந்திப்பில் முழுவதுமாக விவரமாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அந்த அனைத்து ஆவணங்களையும் வைத்துக் கொண்டு நேற்றைய தினம் இந்தியா கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைத்து தேர்தல் ஆணையத்தின் சென்று முறையிடுவதற்காக சென்றபோது அவரை தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் புதுடெல்லி காவல்துறையினர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. யாருமே ஜனநாயக நாடு, யாருக்குமே உரிமை உண்டு, பேச்சுரிமை, எழுத்துரிமை உரிமை உண்டு. மக்களுக்கு ஒரு இழிவு ஏற்ப ஏற்பட்டாலும் சரி, தவறு ஏற்பட்டாலும் சரி, அதை சுட்டி காட்டுகின்ற பொறுப்பு அனைத்து குடிமகனுக்கும் உண்டு. ஆனால் இளந்தலைவர் ராகுல் காந்தியோ இந்தியாவினுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர். பிரதம மந்திரிக்கு என்னெல்லாம் உரிமை இருக்கு, என்னெல்லாம் அதிகாரம் இருக்கோ முழு அதிகாரம் எதிர்கட்சி தலைவருக்கும் உண்டு. அவர் செய்கின்ற தவறுகளை மக்களை காப்பாற்றுவதற்காக, மக்களை முன்னெடுத்து வளர்ச்சி அடைய செய்வதற்காக அனைத்து யோசனைகளையும் சொல்லுவதற்கு முழு உரிமை உண்டு எதிர்கட்சி தலைவருக்கு. அப்படி இருக்கையில் நடைபெற்ற தவறை சுட்டிக்காட்டுகின்ற வகையில ஜனநாயக முறையில படி அவர் வந்து சென்று பதிவிட விரும்புறாரு. ஆனா அவரை தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் மோடி அரசாங்கத்தினுடன் ஏவுதலின் காரணத்தினால் மீண்டும் மீண்டும் இழிவு செயல் செய்து வருகிறார்கள். இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. நேற்றைய தினமே அடுத்த அரை மணி நேரத்துல தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய தலைமையில தலைமை அலுவலகமான சத்தியமூர்த்தி பவன் வெளியே ஆர்ப்பாட்டம் செய்தோம். கைது செய்யப்பட்டாங்க. அடுத்தபடியா ஒவ்வொரு மாவட்டமும் இளந்தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவை காப்பாற்றுவதற்காக முன்னெடுப்பு எடுத்ததற்கு ஒவ்வொரு காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ராகுல் காந்திக்கு துணை நிற்போம் என்பதை உறுதி கூறுகின்ற வகையிலே அனைவரும் இன்று எங்களுடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து இருக்கிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டம் இறுதி வரை, மக்களுக்கு மீண்டும் சுதந்திரம் கிடைக்கும் வரை, மக்கள் இந்த பாசிச பாஜக அரசு இந்த தவறுக்கு ஒப்புதல் அளித்து மன்னிப்பு கேட்டு அதற்குண்டான மாற்று ஏற்பாடு செய்யும் வரை இந்த உண்ணாவிரதம் தொடரும். தொடர் உண்ணாவிரதமாக இது அமையும். அனைத்து நிலை தலைவர்களும் இப்பொழுது வர இருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் முன்னணி தலைவர்கள் அனைவரும் வர இருக்கிறார்கள். இந்த உண்ணாவிரதத்திற்கு ஆதரவு அளித்து அவர்களுடைய சிறப்புரையை ஆற்ற இருக்கிறார்கள். அதே போல நடை இந்த ஊழலானது ரொம்ப ரொம்ப யோசிக்கணும். ராகுல் காந்தி அவர்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு வந்து முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாரு. அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் சொல்றாங்க, ஆதாரம் இருந்தா எடுத்துட்டு வந்து சமர்ப்பிக்க, நம்ம சட்ட ரீதியா பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. எல்லாமே ஒரு பாமர மக்களுக்கே தெரியக்கூடிய விஷயம். முழு அமைப்பு கொண்ட காங்கிரஸ் பேர் இயக்கம் நூத்தி முப்பத்தி எட்டு நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கு சட்ட விதிகள் தெரியாதா? அவங்க அவங்க வந்து இந்த ஒரு ரூல் இருக்கு, அந்த registration of election electorals rule nineteen sixty section twelve பிரகாரமா முப்பது நாளுக்குள்ள, அதாவது அவங்க தேர்தல் நாள் வெளியிட்டதுல இருந்து முப்பது நாளுக்குள்ள அதுக்குண்டான ஆட்சேபனையை தெரிவிச்சா அதுக்கு பதில் அளிப்பாங்க. அதே மாதிரி செக்ஷன் எயிட்டி ஒன்ல எலெக்ஷன் டேட் என்னைக்கு நடக்குதோ அன்னில இருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அவங்க ஹைகோர்ட்டு போய் பெட்டிஷன் போடலாம். அந்த மாதிரி நம்ம அந்த முன்னெடுப்பு எடுத்து செஞ்சு செய்யுங்கன்னு சொல்றாங்க. அவங்க ஈஸியா அதை வந்து நிராகரிக்கிறதுக்கு உண்டான காரணத்தை தேடுறாங்க. இந்த மாதிரி கால விதி ஆயிடுச்சு அப்படின்னு நிராகரிக்கிறதுக்கான காரணத்தை சொல்லி தட்டி கழிக்க பாக்குறாங்க. ஆனா இளந்தலைவர் ராகுல் காந்திக்கு தெரியாதா? உங்களுடைய சூழ்ச்சி, உங்களுடைய ஊழல் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. படிப்படியா அவருடைய முயற்சிகள் தொடரும். அவருடைய முன்னெடுப்பு இறுதியாக இந்தியாவை காப்பாற்றுவதற்காக இருக்கும் என்பதுதான் இந்த நேரத்தில் ஆணித்தரமாக தெரியப்படுத்துகிறோம். ஆகவே இந்த உண்ணாவிரத போராட்டமானது இன்று வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் வாயிலாக தொடங்கப்பட்டு தமிழகம் முழுவதும், கூடுதலாக இந்தியா முழுவதும் ஒவ்வொரு காங்கிரஸ் பேர் இயக்கத்தும் தோழர்கள் தொடர்வார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.